காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான கான்செப்ட் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் தடங்கள் எப்போது மாறுபடுகிறது? அவன் யோசிப்புத்தன்மை புதிதாக இருக்கும்போது வாழ்க்கை தடம் மாறுபடும். சரியான விதத்தில் சரியான இருக்கிற ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கை தடை எப்படி ஏற்படும் என்றால், பலரது எண்ணம், பலரது செயல், சிலரது எண்ணம், சிலரது செயலை பார்த்து தோன்றுவதல்ல. நாம் இப்படி இருக்கிறோமா என்று எண்ணி அவனது வாழ்க்கை தடம் மாறிப்போகும். என்னவாக இருக்க வேண்டாம் இருக்கலாம். ஒரு நல்ல மனிதனின் வாழ்க்கை தடம் மாறுவதற்கு அவனே முழுக்க முழுக்க காரணமாக இருக்கிறான். நீ சரியில்லை, சரி இருக்கிற, நீ நல்லா இருக்கிற, நல்லா இல்லை, நீ எப்படியோ இருக்கிற, அப்படி இருக்கிற, நீ இப்படி இருந்த அப்படி ஆகிட்ட, ஏன் இப்படி இருக்கிற, இந்த கண்டென்ட்டெல்லாம் ஒரு பக்கம் உருவாக்கி ஒரு கேள்விகள். ஒரு மனுஷன், ஒரு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன், ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், அவனோட வாழ்க்கை தடங்களாகக்கூடிய அவன் மனுஷன், இத்தனை பேர் பேசும்பொழுது ஒரு மனுஷனை யோசிக்காமல் அவனோட உள்ளீடு ஆன முகங்களின் பாவனையாக 4-5 மனிதராக அவனையே உருவாக்கி அவனையே ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு நேரத்தில் கேள்வி கேட்டுக்கொள்கிறான். அவர்கள் இவர்களை கேட்கிறார்கள், இவர் இவனுக்குள்ளே கேள்வி கேட்டுக்கொள்கிறான். ஏன் இப்படி, எதுக்கு இப்படி என்று சொல்லும் பொழுது ஒரு படத்துலையாகட்டும் வேறு விஷயம் மனசாட்சின்னு சொல்லுவாங்க. மனசாட்சியில் 5 உருவம், 6 உருவம், 7 உருவம். இவனை கேட்டுக்கொண்டு இவனையே அந்த பாதையில் விழுந்து விடுகிறான். ஏன் நம்ம புலம்பிகிட்டு இருக்கோம், ஏன் புலம்பிகிட்டு இருக்கணுங்கிற ஒரு பாதைகள் நோக்கி வேறு விதமான ஒரு செயலையும் ஒரு ஐடியாக்களையும் சில நுணுக்கங்களையும் சில விஷயங்களையும் ஆராய்வானா அப்படின்னா இதில் வந்து 100ல் 10% மட்டும் வெற்றி அடைகிறார்கள். 100ல் 90% தவறான வழிக்கு போய் வாழ்க்கை தடங்களை, வாழ்க்கை கற்களை, முட்களை ஏறி வித்தியாசமான முறையில் அவங்களோட வாழ்க்கை மாய்த்து கொள்கிறார்கள். இது வந்துட்டு கம்பல்சரி நடக்குது. புரியாத தன்மையாக, புரிந்த தன்மையாக, அவன் பேசுகிறானா, இவன் பேசுகிறானா, அவன் பேசுகிறானா, ஊரே பேசுதா, நாடாக பேசுதா, உலகமே பேசுதா, நம்மளை பற்றி பேசுதா. உன்னை பற்றி நீ உன்னை பற்றி பேசாத ஃபஸ்ட்டு முதலு. யாரை பற்றி யார் பேசினாலும் எனத்த உன்னை பேசினாலும் போட்டு தொலாவி விட்டாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, நீ இருக்கிற நிலையில் உன்னை கொஞ்சம் ஸ்டெப் ஏறி ஏதோ ஒரு லெவலில் நீ போகும்பொழுது அவனை பேசினாலும் வாய் திறந்து பரவாயில்லையே அப்படி பேசிட்டு இருந்தால் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ நல்லா சொல்கிறாங்களேங்கிற கண்டென்ட்டில் வருவாங்க. அதுக்கு நம்மளோட வேலை, நீ என்ன வேலை செய்ய, வேலைக்குன்னா வேலைக்கு கரெக்டாக போங்க. 10,000 வாங்கினாலும் சரி, 8,000 வாங்கினாலும் சரி, 7,000 வாங்கினாலும் சரி, அந்த வேலையை கரெக்டாக கண்ணும் கருத்துமாக வேலை செய்யுங்க. ஒன்று கான்செப்ட், நீங்கள் தடைகள் போகாமல் இருக்கிறது, தடைகள் வாழ்க்கை தடை, கற்கள் முட்கள் எல்லாம் தாண்டி போகிறதுக்கு.
ஓடுங்க, தப்பு கிடையாது. ஏதாவது குறுக்கால ஏதாவது தொல்லை இது யாராச்சும் பண்ணாங்கன்னா கோவப்படுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில் உங்களோட ஓட்டத்தில் எவனாச்சும் டிஸ்டர்ப் பண்ணி எவனாச்சும் தொந்தரவு பண்ணால் மிரட்டலாம். அத்தனை பேர் நம்மளை லொல்லு பண்ணுறான்னு சொல்கிறாங்களா, அவங்களவே ஒரு கை, ஒரு விஷயம், ஒரு பார்வை பார்க்கலாம். ஏன்னா எப்பவுமே நம்மளோட வேலையில் எவனும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒன்று, அது வாழ்க்கை கோணமானாலும் நீ நல்லா இருக்கிறதுக்கு, நீ நல்லா இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஏகப்பட்ட தொல்லை வருங்க. அதையெல்லாம் சமாளித்து தான் போகணும். அவனை போய் மிரட்டுறது, அவனை போய் உருட்டுறது, அவனை போய் நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்கிறது, நீ என்ன வேணால் பண்ணிக்கிட அப்படின்னு சொல்கிறது, ஒருத்தன் பேசுனான்னா அவனை போய் இது பண்ணுறது, யாரா ஒருத்தன் நம்மளை பேசுவா, ஏதோ ஒரு ஊசு மாற வேண்டாம், கிறுக்கு மாற வேண்டாம், ஒன்றுமே தெரியாமல் இருக்கிற இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொன்னால் அவனை போய் பார்க்குறதெல்லாம் ஆகாது. நீ உன்னோட வேலை பாரு. எப்படி நீ உன்னோட வேலை பாரு. நீ உன்னோட வேலை பார்த்தானா அவன் அவனோட வேலையை பார்ப்பான். நம்ம கிண்டல் பண்ணுறா, கேலி பண்ணுறான், அதை பண்ணுறது, அவன் பெண்டினா பண்ணிட்டு போயிச்சுடா, அவனுக்கு அறிவு அவ்வளோதான். உன்ற வேலையை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களா, அவனுக்கு அறிவு அவ்வளோதான். விட்டுரு, உன்ற வேலை பாரு, உன்னோட பாதையில் பாரு. கடங்கன்னு இருக்குதா பாரு, சாப்பாடு பாரு, வீட்டு கஷ்டமாக பாரு, அந்த வேலையிலேயே பாரு, அந்த வேலையை சரியாக செய், போதும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஆகாத, மைண்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகாத, வாழ்க்கை முடிஞ்சுதுன்னு நினைக்காத, வாழ்க்கை இருக்குதுன்னு நினைக்காத. உன்னோட வேலை, உன்னோட வாழ்க்கை, உன்னோட வேலையை கரெக்டாக செய். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் தடங்கள், தடைகள், கற்கள் எல்லாம் தாண்டிட்டு போயிடலாம். நிறைய பேர் செய்கிறதில்ல. ஏதோ ஒரு ஃபீலிங் சரக்கு போட்டுக்கிறது, ஏதோ ஒரு ஃபீலிங் பசங்க கூட சேர்ந்து ரவுண்ட் அடிக்கிறது, ஏதோ ஒரு ஃபீலிங் படத்துக்கு போகிறது, ஏதோ ஒரு ஃபீலிங் உட்காந்து சத்தம் போடுறது, ஏதோ ஒரு ஃபீலிங் எல்லாரும் கூட ஷேர் பண்ணி அதையும் இதையும் சொல்லிக்கிறது, ஏதோ ஒரு ஃபீலிங் ஷேர் செய் ஷேர் செய், உடம்புக்கு நல்லது உடம்புக்கு நல்லதும்பாங்க. ஒரு வீடியோ போட்டுருங்க, அது நல்லது. அந்த பிரச்சனை வாயிலாக ஒரு வீடியோ இல்லை, வேறு விஷயங்கள் பேசுங்க வீடியோ. இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு ஷோரூம் சும்மா போங்க, ஒரு வாக்கிங் மாதிரி. இல்லைன்னா ஒரு மரத்துக்கடி போய் உட்காருங்க, ஒரு பார்க்கிங் போய் உட்காருங்க, போய் இயற்கை ரசிங்க, மலை ரசிங்க, பல்வேறு விதமாக உங்களோட மைண்டை டைவெர்ட் பண்ணி போய்க்குங்க. அப்போ உங்களோட விஷயத்துலேருந்து உங்களை ஆராய தேவையில்லை. காதலாகட்டும், குடும்பமாகட்டும், ஒரு அச்சீவ்மெண்ட் ஆகட்டும், ஒரு விஷயம் புதுசாக பண்ணுறதாகட்டும், ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதாகட்டும், ஒரு டான்ஸில் சக்ஸஸ் ஆகட்டும், ஒரு ஸ்போர்ட்ஸு சக்ஸஸ் ஆகட்டும், நல்ல வழியில் வெற்றி வழியில் போயிட்டு இருக்கும்போது இடையில இடையில ஏகப்பட்ட குடைச்சல்கள் வரும். அந்த குடைச்சலை வந்து நீங்கள் அதை சரிவர செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னா, சில சில புதுசான விஷயங்களை புதுசாக இதை பண்ணுறத ஒரு குழந்தை கூட்ட போய் பேசுங்க, ஒரு சின்ன பசங்க கிட்ட பேசுங்க, ஒரு கல்லூரி பசங்க கிட்ட பேசுங்க, பசங்க பிள்ளை கிட்ட யார் கிட்ட வேணால் பேசுங்க.
அவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு கவனிங்க ஃபஸ்ட்டு. அதில் உள்வாங்குங்க. அதுலேருந்து உங்களோட மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களோட வாழ்க்கை வெற்றி பாதையை அப்படியே மூவ் பண்ணிட்டு போங்க. உங்களை திட்டுறதை விட்டுருங்க, உங்களை பார்க்குறத விட்டுருங்க, நல்லான்னு சொல்கிறான்னு விட்டுருங்க, கெட்டன்னு சொல்கிறான்னு விட்டுருங்க. ஒருத்தர் நல்லா இப்போ நல்லா சிரிக்க, அங்கே போய் அழுவேன், அங்கே போய் அதே மாரின்னு சொல்லுவேன். இப்போ சிரிப்பேன் உங்களை பார்த்து, அங்கே போய் அழுவேன், அங்கே போய் அதே மாதிரின்னு சொல்லுவேன். அப்படியே பரப்பி விடுவேன். நல்லா பேசினா நல்லா பேசணும்பேன், கோபம் அதே கோபப்படுறான்டா அப்படிம்பேன். ரொம்ப கோவப்பட்ட ரொம்ப எரிஞ்சு விடுறான்டாம்பேன். 4 பேர்த்துக்கிட்ட சொல்லு, 10 பேர் ஆக, 10 பேர் 100 பேராக அவனுக்கு வந்து நம்மளை வைவானுங்க. அதே மாதிரி எதுக்கு அத்தனை பிரச்சனை? அதுக்குன்னு கம்முன்னு போயிடுறதா? கம்முன்னு விட்டுடலாமா? எதுவும் பொறுமை காக்கணும், பொறுமை காத்துக்குங்க. எவ்வளவு பெரிய ஆட்களவே தூக்கி அடிச்சிடுறாங்க இப்போவெல்லாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய ஆட்களவே தூக்கி அடிச்சிடுறாங்க. நம்மளாம் ஏமாத்துறோம். சாதாரண வழியில் போயிட்டுருக்கிற ஒரு பாதையில் போயிட்டுருக்கிற போது ஏகப்பட்ட பிரச்சனை. உனக்கு தெரிஞ்சவன் பிரச்சனை பண்ணுவான் ஃபஸ்ட்டு. தேவையில்லாமல் போனை பண்ணுவேன், தேவையில்லாமல் காலை பண்ணுவேன், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவேன், தேவையில்லாத எல்லாம் பண்ணுவேன். அந்த வாழ்க்கை தடங்கள் அதனால உருடுதா இல்லை வேறு எதனாலையா? அதனாலையும் உருடு, வேறு விஷயங்கள் ஏகப்பட்டதுனாலையும் வாழ்க்கை தடங்கள் உருண்டி சில சில தவறான பழக்கங்களை ஹேபிட்டுக்கு உருவாக்கிறோம். எல்லாருமே உருவாக்குறாங்க. தண்ணின்னு ஒவ்வொரு தண்ணி, ஆட்டம்னு ஒவ்வொரு ஆட்டம் எல்லாம் முடிஞ்சு கையில் காசும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கடன் வாங்கி கடன்காரன் சொல்ல சுற்றி நம்ம கடன்காரனுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அதை தொலைஞ்சு வாழ்க்கை தொலைச்சி வெட்டியை தொலைச்சி வீணாக போயிடுறோம். எதுவும் பண்ணாதீங்க. சரியாக வேலைக்கு தயவு செய்து போங்க. உங்களுக்கு வயசு, உங்களை விட சின்ன வயசு பசங்களையெல்லாம் பாருங்கள். அவங்களோட இன்ஸ்பிரேஷன், அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு கவனிங்க. நம்ம எப்படி இருக்கிறோம் ஒன்றா நம்ம வாழ்க்கையில் வேலை மட்டும்தான் பார்த்துக்கிறோம், வேறு நம்மளை சிஸ்டமேட்டிக்காக எதுவும் நம்ம பண்ணல. நம்மளுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் வேணும்னு அவங்கள பார்த்து, சின்ன பசங்களை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. அதன்படியாக இதோடு நீங்கள் புதுசாக ஒன்று ஏதாச்சும் பண்ணுங்கள். வேலைக்கு போகும்போது 1000 பேர் திட்டுவேன், புதுசாக நம்ம அச்சீவ் பண்ணால் 1000 பேர் அதை விட திட்டுவானுங்க, திட்டிட்டு போய் சேரணும். ஒரு வெற்றி விளிம்பு, ஒரு விஷயம் நீ அடையிறதுக்கு பல்வேறு விதமான குடைச்சல்கள் எல்லாமே வரும். வாழ்க்கையில் தடம் மட்டும் தயவு செய்து மாறி போயிடாதீங்க. தடமான வாழ்க்கை உங்களுக்கு ஏடாகூடம். உங்களை மட்டும் பாதிக்காது, உங்கள் குடும்பத்தை, அப்பா அம்மா எல்லாத்தையுமே பாதிக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவு உங்களோட வாழ்க்கையை, உங்களோட வேலையை சரியாக செய்யுங்க. எவன் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.